கங்கனபத்தையை நமஸ்ரீ குருபோ நம ஃபெப்ரவரி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் பௌஷ மாசம் புனர்வசு தை பத்தொன்பதாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஹேமந்த ரிது முன்பணி அயனம் உத்தராயணம் சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பத்து திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை காலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் த்விதியை நட்சத்திரம் ஆயில்யம் இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் மகம் யோகம் ஆயுஷ்மான் காலை ஏழு இருபது வரை அதன் பின்னர் சௌபாகியம் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் ஷோபனம் கரணம் பாலவம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் கௌலவம் காலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் திங்கட்கிழமை சோமவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து இருபத்தி ஒன்று முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பத்து முதல் ஏழு இருபத்தி ஐந்து வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை அமிர்த காலம் இரவு ஒன்பது பதினைந்து முதல் பத்து நாற்பத்தி ஆறு வரை பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து இரண்டு முதல் ஐந்து ஐம்பது வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினெட்டு முதல் மூன்று ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு எட்டு முதல் ஆறு முப்பத்தி மூன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு வரை சூரிய ராசி சூரியன் மகர ராசியில் சந்திர ராசி பிப்ரவரி இரண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை கடகம் அதன் பின்னர் சிம்மம் நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகு காலம் காலை எட்டு நான்கு முதல் ஒன்பது முப்பது வரை யமகண்டம் காலை பத்து ஐம்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை குளிகை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று பதினான்கு வரை திங்கட்கிழமை வரசுலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு எட்டு நாளிகை பரிகாரம் தயிர் திங்கட்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்ரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸೋ ನಮ ಸಂವತ್ಸರೆ ಉತ್ತರೇ ಹೇಮಂತ ಋತು ಮಹರಮೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೆ ಪ್ರತಿಪಾದ ಶುಭದಿಧ ವಾಸರ ಸೋಮ ವಾಸರ ಸೋಮವಾಸರಯುಕ್ತ ಆಶ್ಲೇಷ ನಕ್ಷತ್ರ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಮಗ ಆಯುಷ್ಮನ್ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಸೌಭಾಗ್ಯ ಬಾಲವ नाम करणयुक्तयाम् अदन्पिन्नर् कौलव एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम काम्य फल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे सकल सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः